நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, Indian Oil Corporation Limited Southern Region recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து புதிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து எண்ணெய் ஆஃபீஸுக்கான வேலை வாய்ப்பு தாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இருநூறு காலி இடத்துக்கான ட்ரேட் அப்ரண்டிஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சிங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்ட் வந்து தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இந்த வேலை வாய்ப்பு போஸ்ட்டையும் பார்த்துக்கலாம். ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து ஐம்பத்தைந்து கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு வந்து இருபத்தைந்து கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து நூற்றி இருபது கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இருநூறு கால இடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருக்கவங்க, டுவெல்த்து படிச்சிருக்கவங்க, ஐடிஐ முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலைவாய்ப்புக்கு டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க with fifth fifty percentage mark இருக்கணும். ஓபிசி கேட்டகரி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசுங்க, மேக்ஸிமம் இருபத்தி நாலு வயசு. பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளாடி இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன். இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் டெஸ்ட்டுங்க. ஆன்லைன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணதுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டிபண்டன்ட் பர் மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் அந்த லெவலுக்கு வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபெப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து நீங்கள் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க எல்லாம் வந்து பிப்ரவரி மாதம் பதினாறு முன்னாடி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link, apply பண்ணுறதுக்கான ஆன்லைன் லிங்க் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த வேலை வாய்ப்பான வேகன்சி வந்து வெளியாக இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி அப்ரண்டிஸ் வேலை வாய்ப்பு நீங்கள் பார்த்தாலுமே பின்னர் வந்து உங்களுக்கு வேறு பிடிபாடுகள் மூலம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பர்மனெண்ட் வந்து பண்ணலாங்க. வேறு ஏதாவது ஜாப் வந்து சம்மந்தப்பட்டு உங்களுக்கு கிடைக்குங்க.